நடிகை திரிஷா கோலிவுட் முன்னணி ஹீரோயினாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அறிமுகமாகி 22 வருடங்களுக்கு மேலாக அவர் முன்னணி ஹீரோயினாக இருப்பது மிகப்பெரிய விஷயம் என்றுதான் ரசிகர்கள் கூறுவதுண்டு. சமீப காலமாக திரிஷா பற்றி பல்வேறு கிசுகிசுக்கள் வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அவரை ஒரு முன்னணி ஹீரோவுடன் இணைத்து வரும் கிசுகிசுக்கள் சர்ச்சையினை ஏற்படுத்தி வருகின்றது. இவற்றுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் திரிஷா தற்பொழுது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். மற்றவர்கள் ஒப்பீனியன் பற்றி கவலை இல்லை என்பது போல அவர் பதிவிட்டு இருக்கும் ட்வீட் வைரலாகியும் வருகின்றது.